இந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
அதுக்காக அந்த அசட்டு தைரியத்தோட என் தெருவுக்கு வந்துடுறான்.
வந்தா
அங்க நான் டயத்தை கீப் பண்ண மாட்டேன், ரொம்ப உக்கிரமா இருப்பேன்.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
அத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசிருக்கனே.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
ஒரு பேச்சுக்கு சொன்னா படமா எடுத்து 100 நாள் ஓட்டுவீங்க போல் இருக்கியா?
வாங்கடி மாப்பிள்ளைகளா.
இல்லடா, நான் படிச்சா வேகமா படிச்சிருவேன், நீ படிச்சா நல்லா நிறுத்தி நிதானமா படிப்பல.
நானும் ரொம்ப வேகமா படிச்சிருவேன்.
படுற பாட படுற.
மொத்தம் 356 கோடி 59 லட்சம் ரூபாய் மதிப்பில புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறேன்.
போட்டிருக்காருயா.
45,477 பயனாளிகளுக்கு 101 கோடி 49 லட்சம் ரூபாய்க்கு நலத்திட்ட உதவிகளையும் 101 கோடி 49 லட்சம் ரூபாய்.
ஐயா ஐயா, இவனுக்கு யாராவது சொல்லி புரிய வைங்க.